வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி ஆடி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் தடைகள் விலக, நற்பலன்கள் நடக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் வணங்க வேண்டிய தெய்வங்களும் கிரக அமைப்புகளும் பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து விலகி இப்பொழுது வக்ரம் பெற்றிருக்கிறார். ஏழரை சனி விலகியது விலகியது தான். ஆனால் ஒரு சிறு தயக்கமும் பதட்டமும் ஏழரை சனி விலகியதா இல்லையா என்கின்ற தடுமாற்றமும் குழப்பமும் கட்டாயம் மகர ராசிக்காரர்கள் இடையே இருக்கும். காரணம், ஏழரை சனியில்தான் படாத பாடை பட்டு வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்பது, ஏழரை சனி விலகுதுன்னு சொல்லிட்டாங்க, நன்மைகள் நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டாங்க. ஏழரை சனி விலகச்சோ இல்லையோ, நற்பலன்கள் மட்டும் நடக்காமலேயே அப்படியே தடைகளாகவும் நோயின் தாக்குதல்கள் சற்று அதிகமாகவும் எடுத்த வேலைகள் முழுமை பெறாமல் தடங்களாகவும் இருப்பதற்கு என்ன காரணம் என்ற குழப்பம்தான் மகர ராசிக்காரர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். காரணம், குரு பகவான் சற்று பாதகமாக இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாதக அதிபதி தானே. பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்தால் பெரிதும் கெடுபலன்கள் நடக்காது என்ற சில கேள்விகள் இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாதக அதிபதி தான், உங்கள் ராசியிலேயே நீசம் பெறுபவர்தான். ஆனால் உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசி என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் உச்சம் பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலியாக இருப்பது தான் குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற ராசிகள்.
ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற ராசிகள். அந்த வகையில் எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆனதுக்கு பிறகு, பிள்ளைகள் உங்களுக்கு உருவானதற்கு பிறகு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலையை கட்டாயமாக கொடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஐந்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான், ஏழில் உச்சம் பெறுகின்ற குரு பகவான், இந்த மாற்றங்களை மகர ராசிக்காரர்கள் நீங்கள் திருமணம் ஆனதுக்கு பிறகு ஒரு சிலருக்கு தடைகளாகவே இருக்குது. அப்போ கூட நினச்சிங்கனாக்கா தசா சரியில்லாமல் இருக்கும். ஆனால் திருமணம் புத்திர பாக்கியம் பெற்ற பிறகு மாற்றங்கள் இல்லாமல் இருக்காது. அதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். ஒருவேளை திருமணமாகி பிள்ளைகளுடன் இருப்பவங்களுக்கு இந்த மாற்றம் என்பது கட்டாயம் உணரலாம். அப்படி இருக்கும்போது குரு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ராகு கேதுக்கள் பாதகமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு மூன்று மாதம்தான் இந்த பாதகமாக இருக்கும். அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்போமா? அப்படி கிடையாது. தடைப்பட்ட தொழிலோ வியாபாரமோ வீடு கட்டுற வேலை பாதியில் நிற்கிறதோ அல்லது வரவேண்டிய பணமோ பொருளோ தடைகளாக இருப்பதை முற்றிலும் அகற்றி எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான நற்பலன்களை தந்து விடுவார். நம்பிக்கையுடன் இருக்கலாம். இன்னொரு மூன்று மாதம்தான். குரு மாற்றம் என்பது பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். சரி, ஆடி மாதத்தினுடைய கிரக பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் இரண்டே கால் நாட்கள் பொறுமை காப்பது மிக அவசியம். அதாவது புதுசாக செய்கிறதா இருந்தால் தான். நீங்கள் ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போயிருக்கிறீங்க, வெளியூர் போயிருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அது நான் நீங்கள் போயிட்டு வரலாம், அதில் எந்த விதமான தடையும் பிரச்சனைகளும் இருக்காது. நீங்கள் புதுசாக இப்போ தான் வாழ்க்கையிலே முதல் முறையாக செய்யக்கூடிய தொழிலோ வியாபாரமோ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலையோ வெளியூர் போகக்கூடிய நிலையோ புதுசாக இருந்தால் தான் அது நீங்கள் தள்ளி வைப்பது உத்தமம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ஆறில் இருக்கும்போது, கேது பகவான் எட்டில் இருக்கும்போது வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்லணும்.
யாரிடமாவது கடன் பெறுவது அல்லது கடனை கொடுப்பது மிக கவனமாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வாக்கு கொடுப்பதாக இருந்தால் சற்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு வாக்கை கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்கள் உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசியாக வருவது புதன் பகவான். பேசிய வார்த்தைகளில் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். எப்பவுமே பேசும்போது நாம் இதை செய்யலாமா செய்ய வேணாமான்னு யோசனை பண்ணி செய்யுங்க. எதற்காகன்னா, பேசியதற்கு பிறகு நம்ம யோசனை பண்ணாமல் பேசிட்டோமோ அப்படி என்கின்ற சில சந்தேகங்கள் உங்களுக்கு வரக்கூடும். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை இரவு ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு இரண்டு மணி முப்பது நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் ராகு பகவான். இரண்டிலே ராகு பகவான் இருக்கும்போது காசு பணம் கையில் புரளும் வரும். ஆனால் எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறையாக இருக்கும். இன்னொன்று, அதிர்ஷ்டத்தின் பின்னாடி உங்களை அலைய வைக்கும். இந்த காலகட்டம் என்பது மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டிய காலகட்டம். அதிர்ஷ்டம் என்பது அதிர்ஷ்டம், அதுவாக அமையிறது தான் அதிர்ஷ்டம். நாம முயற்சி செய்து அதிர்ஷ்டத்தை பெறணும்னு நினச்சாக்கா இந்த நேரம் சரியில்லாத காலத்தில் பெரும் கஷ்டமாயிடும். ஜாக்கிரதையாக இருங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றிலிருந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். பெருசாக நன்மைன்னு சொல்ல முடியாது, தீமைன்னு சொல்ல முடியாது. வக்கர நிவர்த்தி பெறுவ காலம் என்பது மிக சிறப்பாக இருக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு வந்து இம்மாதத்தில் பிள்ளைகளால் நன்மையும் பிள்ளைகளுக்கு உண்டான அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதால் சந்தோஷமும் பெறலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசியில் குரு பகவான். ராசிக்கு ஆறில் குரு பகவான் இருப்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புக்கள் இதனுடன் போராடக்கூடிய சில காலங்கள் இருக்கிறது. பெருசாக ஏழரை சனியிலே இப்போ அதிகமாக கஷ்டப்பட்டுட்டீங்க, பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, பொறுமையாக இருங்க. இன்னொரு மூணு மாதம் தானே, அதுக்குள்ளே வந்து நீங்கள் எதையும் செய்யாதீங்க, பொறுமையாக இருந்தால் போதும். உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் சூரியன் புதன் இணைந்து இருப்பது, சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பது ஏழாம் ராசி என்பது கணவன் மனைவி நண்பர்கள் கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகள் வரும். குருவும் சரியில்லை, ராகுவும் சரியில்லை, சூரியனும் புதனும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நவகிரகத்தை வலம் வந்து வணங்கி வருவது மிக சிறப்பாக இருக்கும். எல்லோருக்குமே குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நவகிரகத்தில் வந்து நீங்கள் வலம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து ஒரு பரிகாரமாக எடுத்துக்கொண்டு வாரந்தோறமும் இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா மாலை நேரத்தில் தினமும் செய்துட்டு வந்தீங்களா மன ஆறுதல் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு உத்வேகம் உங்களிடத்தில் வந்து அந்த உத்வேகம் கிடைத்து சாதிப்பதற்குண்டான வழிகளை நீங்களாகவே முயற்சி செய்து பெறலாம் என்கின்ற நம்பிக்கை வந்துடும். அடுத்ததாக செவ்வாய் கேது இணைந்து உங்கள் ராசிக்கு எட்டில் இருப்பது. வண்டி வாகனத்தில் மெல்லமாக போங்க. கடன் பெறுவது, கடன் கொடுப்பது, கடன் கொடுக்குற நிலையில் யார் இருக்கிறீங்கன்னு தெரியல. மகர ராசிக்காரங்க இருந்தால் கவனமாக இருங்க. ஒருவேளை யோக தசாவாக இருந்து கடன் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் இந்த ஏழரை சனியில் நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா காசு வந்திருக்காது, வெறும் பிரச்சனைகளும் சண்டைங்க தான் வந்திருக்கும். ஒருவேளை வாங்கக்கூடிய சூழ்நிலையாக நிறைய பேர் இருந்தீங்களா இந்த காலகட்டம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தேவைப்பட்ட கையில் இருக்கக்கூடிய கையிருப்பு கரைந்து வேணா போகும். உடல் நலம் சரியில்லைன்னு காசு பணம் கரையலாம். வீடு கட்டுறதோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா வீட்டை வந்து புதுப்பிப்பதோ, வீட்டுக்கு வந்து நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்வதோ, இல்லை திருமணம் பண்ணுற, இப்படிப்பட்ட சில விஷயங்கள் வந்து பணம் வந்து செலவாகி கொண்டே இருக்குமே தவிர கடனாக வாங்கக்கூடிய சூழ்நிலையாக கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து அவ்வளவு சிறப்பான இடம் இல்லை. ஒரு பக்கம் சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி வக்ரம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்களானாக்கா குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். புதுசாக எதுவும் செய்யாதீங்க. ஒரு மூணு மாதம் இல்லை ஒரு அஞ்சு மாதம் பொறுமையாக இருங்க. அஞ்சு மாதத்தில் வந்து சனி வக்கரம் நிவர்த்தி ஆயிடுறாரு. இல்லை எங்களால் அது வரைக்கும் தாங்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னாக்கா இன்னொரு மூணு மாதத்தில் வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிடுவார். பயிற்சி ஆகிட்டாருனாக்கா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் ராசியில் உச்சம் பெறுவதால் அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் பெற்றுக்கொண்டு இருக்கலாம். ஆகையால் இந்த ஒரு மூன்று மாதம் இல்லை ஐந்து மாதம் இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தால் உங்களுடைய சக்திகள், உங்களுடைய எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ கொடுக்க முடியுன்ற நிலைமை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்தாலே போதும். தடைகள் விலக நற்பலன்கள் சற்று அதிகமாக கிடைக்க வணங்க வேண்டிய தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசிக்காரர்கள் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவார். இந்த ஆடி மாதத்தில் முருகப்பெருமானை வணங்கி வருவதும், இதே ராசியில் சனி பகவான் ஆட்சி அமைப்பதால் முடிந்த அளவுக்கு பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வருவது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மன ஆறுதல் கிடைக்கும். உங்களுக்கு தடைகள் விலகி நற்பலன்களை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.